Hi friends, welcome back to my channel Fairy's Land.
எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு பிரியாணி தான் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இது பேச்சுலர் பிரியாணி தான், ரொம்ப சிம்பிளான பிரியாணி. எனக்கு வேற பெரிய பிரியாணி எல்லாம் செய்ய தெரியாது, எனக்கு தெரிஞ்ச மாதிரி செய்கிறேன். ஃபஸ்ட்டே நம்ம எல்லாமே கட் பண்ணி வச்சிடணும். தேவையான எல்லா திங்ஸையும் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாணி செஞ்சால் ரொம்ப ஈஸி. அடுத்தது இங்கே தொடங்கிட்டு எல்லாமே அங்கே பண்ணிகிட்டே இருக்கணும்னு நினச்சா அது கஷ்டமான இதுதான்.
நான் இன்னைக்கு பண்ண போகிற பிரியாணி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிடக்கூடிய மாதிரி தான் பிரியாணி பண்ண போகிறேன். அதாவது ஆஃப் கேஜி ரைஸும் ஒரு முக்கால் கேஜி சிக்கனும் எடுத்து இதை நம்ம பண்ண போகிறோம். நம்ம எல்லாருக்குமே பிரியாணி ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் எனக்குமே பிரியாணி ரொம்ப பிடிக்கும். வேறு நிறைய மாடல்லாம் தெரியாது, ஆனால் இந்த மாதிரி பிரியாணி தான் எப்போவுமே பண்ணுவேன். ஆனால் எப்போவுமே டேஸ்ட்டாக வரும். நான் எப்படி பண்ணணும், எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணுறேன் எல்லாமே சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீடியம் சைஸில் ஒரு நாலு வெங்காயமும் மூணு தக்காளியும் எடுத்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரொம்பவே முக்கியமாக தேவைப்படும். அதுலேயும் ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட நம்ம போடுவோம். அதனால் நான் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன், கடையில் வாங்குறதெல்லாம் போட மாட்டேன். ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் பூண்டு இஞ்சி ரெண்டுமே எடுத்து தான் பண்ணுவேன். Maldives இல் இந்த மாதிரி பெரிய பூண்டு பெரிய இஞ்சி தான் கிடைக்கும். அதே மாதிரி மெயினாக நம்ம ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை நமக்கு தேவைப்படும். அதுவும் நம்ம கட் பண்ணி குட்டி குட்டியாக வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அரைச்சி எடுத்துட்டேன். நமக்கு நாலு ஸ்பூன் தான் தேவைப்படும். மிச்சத்தை நம்ம நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் தேவைப்படும். நான் ஃப்ரெஷ்ஷாக நானே தேங்காய் அரைச்சி அந்த மாதிரி தான் பிழிஞ்சு வைப்பேன். நம்ம கடையிலேருந்து கூட வேணும்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்துக்கிட்டேன். அதாவது இந்த கப்பில் ரெண்டு ஃபுல் கப்பு வரும். நம்ம அதை டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். கூடவே ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பாலும் ரெடி ஆகிட்டு இனி பிழிஞ்சு எடுத்துக்க வேண்டியதுதான். நம்ம சில நேரம் முதல்ல இந்த பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுருப்போம், இருபது நிமிஷம் ஆயிருக்கும். ஆனால் இங்கே வேலை முடிஞ்சிருக்காது, நம்ம போடக்கூடிய டைம் வந்திருக்காது. அந்த டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு அதை வடித்து இருபது நிமிஷம் ஆனோடனே வடித்து வச்சிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. ஆஃப் லெமன் கேர்டு தேவைப்படும். எல்லாமே கொஞ்சம் பொரிக்கிறதுக்கு வேற இறைச்சி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் பிரியாணிக்கு எப்போவுமே பெரிய சைஸில் சிக்கன் போட்டால் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் நெய்யும் ரெண்டு ஸ்பூன் ஆயிலும் விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் சொல்கிற அளவுலேயே வச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லாவே வரும், அப்படியே வரும். ஃபஸ்ட்டு ரெண்டு பிரியாணி இலை, அப்புறம் ரெண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய் இந்த மாதிரி போட்டு எண்ணெயில் வசக்கி எடுத்துக்கோங்க.
அப்புறம் இது எண்ணெயில் பொரிஞ்சதுமே உங்களுக்கு தேவைன்னா கேஷ்யூ நட் போட்டுக்கலாம். எனக்கு கேஷ்யூ நட் ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் இந்த முந்திரி யூஸ் பண்ணுறேன். கொஞ்சம் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம், இப்போவே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் இது கொஞ்சம் அந்த கலர் மாறின உடனேக்குமே நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். கரெக்டாக ஒரு நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கலாம். நம்ம நம்ம இறைச்சி குழம்பெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்பவே ப்ரௌன் கலர் ஆற வரைக்கும் நம்ம வதக்கிட்டே இருப்போம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது, கொஞ்சம் நார்மலாக அது கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாது. அது கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். நல்ல மணமாக இருக்கும் பிரியாணிக்கு. ஏன்னா நம்ம வேறு எந்த மசாலாவுமே ஆட் பண்ண போகிறதில்ல, இந்த இது மட்டும்தான். அதனால ஒரு நாலு ஸ்பூன் போட்டு நல்லாவே வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாசனை தீர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்கி முடிஞ்ச உடனேக்குமே நம்ம அந்த தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டு அந்த இதுக்கு கூட நல்லா வதக்கலாம். ஸ்டார்டிங்கில் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ சீக்கிரமாக வதங்கும். அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் சீக்கிரமே வதங்கிடும். அதனால நம்ம கொஞ்சம் உப்பு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி பிரியாணிக்கு உப்பு போட்டுக்கலாம். அப்புறமா நமக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா நான் ஒரு நாலணை யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா ஒரு அஞ்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கம்மியாக வேணும்னா ஒரு மூணு மிளகா யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, அப்புறம் இன்னொரு கைப்பிடி அளவுக்கு நம்ம மல்லி இலை, ரெண்டையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நம்ம நினச்சிருப்போம் ஐயோ ரொம்ப ஸ்மெல் அடிக்கும் அப்படின்னு, அப்படியெல்லாம் கிடையாது. ரொம்ப இது எவ்வளோ எவ்வளோ போட்டு வதக்குறோமோ அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டு கூடும். எல்லாம் ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டையும் நம்ம உள்ளே சேர்க்கும் போது நம்ம டைம் எடுத்து அதை வதக்கிட்டு இருந்தோம்னா இன்னுமே டேஸ்ட்டு மனம் எல்லாமே கூடும். நம்ம இந்த பிரியாணிக்கு ஆட் பண்ண போகிற ஒரே ஒரு மசாலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மிளகா பொடி தான். நிறைய பேர் கொஞ்சம் கலருக்கு வேண்டி அந்த காஷ்மீரி மிளகா பொடி ஆட் பண்ணுவாங்க. என்கிட்ட அது இல்லை, அதனால நான் அந்த நார்மல் மிளகா பொடியிலே ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதை போட்டு அந்த பச்சை ஸ்மெல் போகிறது அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம் உள்ளாடி. நீங்கள் நினைப்பீங்க ஆஃப் கேஜி ரைஸுக்கு எப்படி முக்கால் கிலோ ஒரு கிலோலாம் அதிகமாக இருக்கும்னு, அப்படியெல்லாம் கிடையாது. எவ்வளோ எவ்வளோ அதிகமாக இருக்கிறதோ அவ்வளோ அவ்வளோ நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் ஒரு முக்கால் கிலோ போல் எடுத்துக்கலாம். ஒரு கிலோ அளவு வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் தயிர் விட்டுக்கோங்க. அப்புறம் ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. அது வந்து சிக்கனுக்கு ரொம்பவே சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அதுக்காண்டி தான் நம்ம இதை ஆட் பண்ணுறோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா தண்ணி ஆட் பண்ண போகிறோம். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி. நான் இன்றைக்கி ரெண்டு கப்பு அரிசி யூஸ் பண்ணனால மூணு கப்பு தண்ணி விட போகிறேன். அதில் நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு கப்பு தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் யூஸ் பண்ணிக்குவேன். அது இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி பண்ணலாம். எல்லா சைடும் நல்லா கொதி வந்த பிறகு தான் நம்ம இந்த பாஸ்மதி ரைஸை உள்ளே போடணும்.
உள்ளே போட்டுட்டு நம்ம லைட்டாக கிண்டி கொடுக்கலாம். ரொம்ப கிண்டி கொடுக்கக்கூடாது, பொடிஞ்சு போயிடும். அப்புறம் நமக்கு தேவையான உப்பு வேற நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கொதி வந்த பிறகு இந்த ரைஸும் தண்ணியும் கொஞ்சம் ஈக்குவல் அமௌண்ட் ஆன உடனேக்குமே நம்ம ஒரு தோசை தவா ஏதாவது எடுத்து நம்ம தம் போட்டுக்கலாம். நம்ம யூஸ் பண்ணாத தோசைக்கல் அந்த மாதிரி பழைய தோசைக்கல் மாதிரி தான் நம்ம தம் போட்டுக்கலாம். இல்லாட்டி இது யூஸ் பண்ண முடியாது திருப்பி. அதனால அதுக்கு மேலே நம்ம கல் வச்சுக்கலாம், நல்லா வெயிட்டான கல். அல்லாட்டி நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு கூட மேலே வச்சுக்கலாம், ஆவி வெளியே போகாத மாதிரி. பத்து நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். அப்புறம் ஆஃப் பண்ணி பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு நீங்கள் ஓப்பன் பண்ணி சாப்பிடலாம். இங்கே பார்த்தாலே தெரியும் எங்களுக்கு எல்லாமே ரெடி ஆயிட்டு. எக்கு, ரைத்தா, பிரியாணி எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். நம்ம எந்த மசாலாயும் சேர்க்காம நல்ல ஒரு பிரியாணி. அப்புறமா நாங்கள் சாப்பிட ரெடி ஆயிட்டோம். நியூ இயருக்கு இந்த அயலான் இசை வெளியீட்டு விழா சன் டிவியில் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துக்கிட்டே உட்காந்து சாப்பிட்டோம். Maldives ஐ பொறுத்த வரைக்கும் நியூ இயருக்கு ஏதாவது கொஞ்சம் கொண்டாடுவாங்க. இந்த பட்டாசு, வான வேடிக்கை, அப்புறம் ஏதாவது இசை நிகழ்ச்சி இந்த மாதிரி எல்லாம் அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஆனால் ரெண்டு நாளாக Maldives இல் மழைன்னா அவ்வளோ மழை. ரொம்ப வருஷம் கழித்து இந்த மாதிரி அடித்து ஊற்றிட்டு ரோடெல்லாம் ஃபுல்லாகி நிறைய வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி புகுந்துட்டு அதனால் அந்த நிகழ்ச்சி எல்லாமே கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆனால் மொத்தமாக கேன்சல் பண்ணலை, ரெண்டு நாள் கழித்து போஸ்ட்பான் பண்ணி வச்சுருக்காங்க. நடத்துவாங்கன்னு தான் சொல்கிறாங்க. இன்னைக்கு அல்லது நாளைக்கு நடத்துவாங்களான்னு கூட தெரியலை. இன்னைக்கெல்லாம் நல்லா வெயில் அடிச்சுட்டு, ஆனால் மழை ரொம்பவே கொடுமையான மழையாக தான் இருந்துச்சு. எல்லாருக்கும் Newyear செலப்ரேஷனையும் மழை கேன்சல் பண்ணிடுச்சு.
ஹாய், நான் நான் இப்போ மாட்ட போறேன்.
ரெண்டு மூணு நாளாட்டு வெளியே போகலை. Newyear அன்னைக்குமா வெளியே போகாட்டு நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஊரில் இருந்தால் நம்ம சர்ச்சு, கோயில் இந்த மாதிரி எங்கேயாவது போவோம், ரிலேட்டிவ்ஸை பார்ப்போம். இங்கே அப்படி கிடையாது. அதனால சும்மாயாவது ஒரு நியூ ட்ரெஸ் போட்டுட்டு வெளியே போகலான்னு தான் கிளம்பிட்டே இருக்கோம். எங்கே போகிறோன்னு ஐடியாவே இல்லாமல் தான் கிளம்பிட்டு இருந்தோம்.
இன்னைக்கு நான் நான் வெளியே போக போறேன்.
மழை இல்லாட்டாலுமே Maldives இல் பெரிய அளவில் நியூ இயர்லாம் செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. அதை மாதிரி கிறிஸ்மஸும் அப்படிதான். கிறிஸ்மஸ் இருக்கிறதா ஒரு தடயமே இருக்காது. ஏன்னா அவங்க முஸ்லீம் கண்ட்ரின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். வெளியே வந்த பிறகு தான் முடிவு பண்ணோம், சரி வில்லிங்லி ஐலண்டு போகலான்னு. ஏன்னா ஊர்லேருந்து வந்த பிறகு போய் ரொம்ப நாள் ஆச்சு, ரெண்டு மூணு மாதம் ஆகுது. அங்கே போயிட்டு அப்படியே போயிட்டு வரலான்னு தான் கிளம்பிட்டோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நாங்கள் எங்கே கிளம்புனாலுமே பஸ்ஸில் தான் போவோம், டாக்ஸிலெல்லாம் போக மாட்டோம். பஸ்லன்னா நமக்கு டென் ருஃபியா தான் ஆகும், டாக்ஸிலனா எயிட்டி ருஃபியா ஆகும். அதுக்குன்னு மட்டும் கிடையாது, நமக்கு பஸ்ஸில் போனால் ரொம்பவே நல்லா இருக்கும். பஸ் ஸ்டாப் வந்துட்டோம். இப்போ நம்ம பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தூரம் போனாலுமே அது ஒரு அந்த ட்ராவலே ரொம்ப நல்லா தான் இருக்கும்.
நம்ம ஊர்லேருந்து புதுசாக வரவங்களுக்கு நிறைய பேருக்கு பஸ் ட்ராவல் பற்றி தெரியலை. இங்கே பஸ் கார்டு யூஸ் பண்ணுறது எப்படின்னு கூட தெரியலை. இங்கே நம்ம காசு இருந்தாலாம் பஸ்ஸில் போக முடியாது, நமக்கு அந்த கார்டு வேணும். இந்த ஃபெரி டெர்மினல்ஸில் மற்ற மாதிரி இந்த பஸ் ஸ்டாண்ட் டெர்மினல்ஸ்லலாம் அந்த கார்டு நம்ம போய் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த கார்டில் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு நம்ம தேவையான எங்கே வேணுமோ போய்க்கலாம். நாங்கள் மேக்ஸிமம் டபுள் டக்கர் பஸ்ஸில் தான் போவோம். அதுவுமே மேலே இருக்கிற ஃப்ரண்ட் சீட்டில் தான் உட்காந்துருப்போம். அப்போ தான் நமக்கு வெளியே வியூ அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம ட்ராவல் பண்ண போகிறது என்னவோ ஒரு இருபது நிமிஷம் அதுக்குள்ளாடி தான் இருக்கும். ஆனால் வெளியே பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் Maldives இல் எவ்வளோ எவ்வளோ பெரிய பெரிய பில்டிங்ஸ் வேலை நடந்துகிட்டே இருக்குன்னு. இப்போ உங்களுக்கு கரெக்டாக பார்த்தா தெரியும், அந்த பஸ் ஸ்டாப்புன்னு இருக்கிற ஸ்பேஸுக்குள்ளே தான் அந்த பஸ்ஸு கரெக்டாக நிற்கும். நான் நிறைய வாட்டி நோட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கிறது தான் Maldives இல் உள்ள hulumalé போலீஸ் ஸ்டேஷன். அப்புறமா இது பார்த்தீங்கன்னா Maldives இல் இருக்கிற ஒரு பெரிய பார்க்கு. அது ஹுலுமாலையோட சென்ட்ரலில் இருக்கனால அதுக்கு பேரே சென்ட்ரல் பார்க்கு தான். ரொம்பவே பெரிய பார்க்கு. ஃப்ரைடேஸில் இங்கே ரொம்ப கூட்டமாக இருக்கும். நம்ம ஊரில் உள்ள மக்கள், மற்ற கண்ட்ரீஸில் உள்ள மக்கள்லாம் நிறைய வந்து நிற்பாங்க. அப்புறம் பார்ட்டிஸ் கூட நிறைய நடத்துவாங்க. பஸ்ஸு பிரிட்ஜு பக்கத்தில் வந்துடுச்சு. இதில் தான் சீப்ளேன் டெர்மினல், எல்லா டெர்மினலும் இருக்குது. நம்ம இங்கே டேர்ன் பண்ணுற நேரம் எப்படியும் ஒரு சீப்ளேன் கீழே கிராஸ் ஆகும். சீப்ளேன் நிறைய இடத்துல Maldives இல் சுற்றிட்டே தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரோடு சைடு ஃபுல்லாகவே இப்போ சோலார் பேனல் வச்சுட்டாங்க. ரெண்டு சைடுமே வச்சுருக்காங்க. ரொம்பவே ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் தான். இந்த பிரிட்ஜை நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இதுதான் Maldives இல் உள்ள malé சிட்டியும் hulumalé சிட்டியும் கனெக்ட் பண்ணக்கூடிய பிரிட்ஜு. இது வந்து Maldives சைனா ஃப்ரெண்ட்ஷிப் பிரிட்ஜுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது சைனா தான் கட்டி கொடுத்தாங்க. ஒரு ஆர்ச்சில் கூட அப்படி போட்டிருக்காங்க இதில் Maldives சைனா ஃப்ரெண்ட்ஷிப் பிரிட்ஜுன்னு. நாங்கள் போயிட்டுருக்க பஸ்ஸில் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. உள்ள கேமரா இருக்குது, டஸ்ட்பின் வச்சுருக்காங்க. இந்த ஃப்ரண்ட்டில் உட்காரவங்களுக்கு சீட் பெல்ட் வேறு இருக்கும். என் பொண்ணு சீட் பெல்ட் போடுறதுக்கு வேண்டியே ஃப்ரண்ட்டில் உட்காரணும்னு சொல்லுவாள். ஃபுல்லாகவே ஏசி தான். அந்த மாதிரி காசு கொடுத்து போக முடியாது, கார்டு யூஸ் பண்ணி தான் போக முடியும். அந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நாங்கள் போகிற வழியில் ஒரு பெரிய ஃபுட் கோர்ட் இருக்குது. இங்கே நிறைய ஃபுட்டு, வெரைட்டி ஆஃப் ஃபுட் இருக்கும். இந்தியன் ஃபுட்டு, ஸ்ரீலங்கன் ஃபுட்டு இப்படின்னு நிறைய வச்சுருப்பாங்க. கொஞ்சம் ஸ்பேஸ்ன்னு நினைக்காதீங்க, ரொம்பவே பெரிய ஸ்பேஸாக இருக்கும். ஏற்கனவே ரெண்டு வாட்டி இங்கே சாப்பிட்ருக்கோம். நாங்கள் இப்போ ஃபெரி டெர்மினலை ரீச் பண்ணிட்டோம். இங்கே தான் நமக்கு டிக்கெட் எடுக்கணும் வில்லிங்லி போகிறதுக்கு. இங்கே ரொம்பவே கம்மியான ரேட்டு தான் வில்லிங்லி போகிறதுக்கு. மூணு ருஃபியா அந்த மாதிரி தான் வரும். நாங்கள் அல்லாட்டி நாங்கள் டிக்கெட் நம்ம ஜஸ்ட்டு கொடுத்துட்டு போயிட்டா போதும். ஆனால் இப்போ கியூஆர் கோடெல்லாம் வச்சு ஸ்கேன் பண்ணி அதில் கோ வந்த பிறகு தான் போகிறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் புதிய ஆப்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ரொம்பவே நல்லா தான் இருக்குது.
வில்லிங்லியை பொறுத்த வரைக்கும் ஒரு டெவலப் ஆகிட்டு இருக்க ஒரு ஐலண்டுன்னு சொல்லலாம். மாலையிலேருந்து ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும் போட்டில் போகிறதுக்கு. மாலையும் hulumalé யும் எப்படி பிரிட்ஜை கனெக்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி வில்லிங்லியும் மாலையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு பிரிட்ஜு வேலை நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இங்கே Maldives இல் ஃபெரி டைமிங், பஸ் டைமிங் எல்லாம் ரொம்பவே பங்க்சுவலாக இருக்குது. கரெக்டாக அந்த சிக்ஸ் ஓ கிளாக்னா சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு எடுத்துருவாங்க. எங்கள் ஃபெரியும் கிளம்பிடுச்சு. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் அந்த ஐலண்டில் ரீச் பண்ணிடலாம். அவ்வளோ பக்கம்தான். கடலுக்குள்ளே என்னடா கம்பி கம்பியாக நீட்டமாக இருக்குது, என்ன வேலை நடக்குதுன்னு தானே பார்க்குறீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பிரிட்ஜு கட்டுற வேலை தான் ரெண்டு மூணு வருஷமாக நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இனி கூடிய சீக்கிரத்துலேயுமே நடத்தி முடிச்சிருவாங்க. என் பொண்ணு அங்கே வரதுக்குள்ளே தூங்கிட்டா. நாங்கள் இங்கே ரீச் ஆகிட்டோம். நான் ஏற்கனவே இந்த வில்லிங்லி ஐலாண்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது உங்களுக்கு மறுபடியும் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே அந்த லிங்க்ல கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இது ரொம்பவே சீப்பஸ்ட் ஐலண்டு. நீங்களும் malé hulumalé இந்த மாதிரி பக்கத்தில் ஐலண்டில் இருந்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை இந்த வில்லிங்லி ஐலண்டுக்கு வரலாம். ரொம்பவே பீஸ்ஃபுல்லான ரொம்பவே ஒரு அருமையான ஐலண்டுன்னு சொல்லலாம். கடந்த ஒரு வாரமாகவே இங்கே வெளிச்சமே கிடையாது, சூரியனே வரல, மழை மழை இருட்டு இந்த மாதிரி தான் இருந்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு இன்னைக்கும் தான் வெயில் வந்திருக்கு. நேத்திக்கு வரைக்கும் இந்த மாதிரி ரொம்பவே டிம்மாக தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து உட்காந்துருக்கிறதுக்கு ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் இங்கே வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் இருக்கோம். அதுக்குள்ளே நிறைய டெவலப்மெண்ட் எல்லாம் வந்திருக்கு. நிறைய சேர்ஸ் போட்டிருக்காங்க. அப்புறமா நம்ம அங்கே நின்று ரசிக்கக்கூடிய மாதிரி ஒரு பாயிண்ட் எல்லாம் வச்சுருக்காங்க. அங்கே நிறைய பேர் உட்காந்து வீடியோ ஃபோட்டோ எல்லாம் எடுக்கிறதுக்கெல்லாம் ஒரு செட்டப் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் கடலுக்குள்ளாடியே ஊஞ்சல் எல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே மேக்சிமம் எல்லா தீவுகள்லையுமே இப்படி தான் இருக்கும். நான் இன்னைக்கு வில்லிங்லி ஐலண்ட் வர நேரம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேரை பார்த்தேன். நிறைய பேர் நம்மளை ஐடென்டிஃபை பண்ணாங்க. நிறைய பேர் வந்து வாழ்த்தெல்லாம் சொன்னாங்க. நிறைய பேரும் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு தெரியாத நாட்டில் வந்து நிறைய சொந்தங்கள் கிடைக்கிறது வந்து ரொம்பவே சந்தோஷமான விஷயந்தான். நான் சொன்ன இந்த வியூ பாயிண்ட் இதுதான். அழகாக வச்சுருக்காங்க. மரத்தில் தான் செஞ்சுருக்காங்க. அதில் கொஞ்ச நேரம் நம்ம அழகாக உட்காந்துருக்கலாம், நிற்கலாம், நம்ம ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ரொம்பவே ஒரு நல்ல செட்டப்பு. அப்புறம் அதிலே ஒரு வலை மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. நம்ம அதில் படுத்து கூட கொஞ்ச நேரம் கிடக்கலாம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அடியில் நமக்கு சில நேரம் அலை அடிக்கிற நேரம் தண்ணி நம்ம மேலே லைட்டாக தெறிக்குது. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அந்த ட்ரிப்பில் நாங்கள் ஒரு ஃபேமிலியை சந்தித்தோம். அவங்க எங்களோட சப்ஸ்கிரைபர்னு சொன்னாங்க. அவங்க பொண்ணு என்னோட வீடியோஸ்லாம் நிறைய பார்ப்பாங்கன்னு வேற சொன்னாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. என்னோட பொண்ணுமே அவங்க பொண்ணுகளுக்கு கூட நல்லாவே விளையாடிட்டு இருந்தா. டைம் போனதே தெரியலை. நாங்கள் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் கிட்ட அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். ரொம்ப அப்படியே டைம் போனதே தெரியலை. டைம் ஏழு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. வெளியே பாருங்கள், Malé சிட்டி எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக தெரியுது. அந்த கடலும் அந்த லைட்ஸும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் அப்புறம் ஃபெரி டெர்மினல் வந்துட்டோம். மறுபடியும் டிக்கெட் எடுத்து அப்படியே போட்டில் ஏறி மாலைக்கு வந்துட்டோம். எங்கள் Newyear இந்த தடவை இப்படி தான் போச்சு. உங்கள் நியூ இயரை எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அடுத்தது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். என்னோட வீடியோலாம் பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.